ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம பார்க்க போறது பதிவு 40. பதிவு என்ன? 40. ஓகே, பதிவு 40. எக்ஸாம்பிள் 1.11 சம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Okay, let A equal 1 2 3 4ன்னு கொடுத்துறான். அது set A equal to 1 2 3 4. Okay, and B equal 2 5 8 11 14 கொடுத்துட்டு B two sets, இரண்டு கணங்கள் சொல்லிட்டான். Let f such that A gives B be a function சொல்றான். Given by f of x equal 3x minus 1ன்றான். Okay, என்னன்னா f such that A gives B என்ற சார்பானது f of x equal to 3x minus 1ன்றான். Okay, இரு கணங்கள் எடுத்துக்கிட்டா, ரெண்டு கணங்கள் எடுத்துட்டு அது சார்ப f இன் சார்பாக குறிக்கணும். என்னென்ன குறிக்கணும்? ஒன்னு பை ஆரோ டயக்ராம், அம்புக்குறி பட வரைவு. ரெண்டாவது இன் ஏ டேபிள் ஃபார்ம், அட்டவணை. மூன்றாவது as a set of order pair, as a set of வரிசை ஜோடிகளின் கணத்தை எழுதுறது. ஓகே, அடுத்து ஃபோர்த்து இன் கிராபிக்கல் ஃபார்ம், வரைபடம். இன் கிராபிக்கல் ஃபார்ம், வரைபடம். ஓகே, இந்த நாலு இதுதான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். எந்த சார்பை வச்சுக்கிட்டு? இந்த சார்பை வச்சு ஃபர்ஸ்ட் கணக்கு கால்குலேஷன் கண்டுபிடிச்சிட்டு அதுல வரக்கூடிய விடைகளை வச்சு நம்ம ஒவ்வொன்றா கண்டுபிடிக்க போறோம். வாங்க வீடியோ பாருங்க, சொல்யூஷன் எப்படி பண்றேன்னு கவனிங்க. சொல்யூஷன் ஃபர்ஸ்ட் அவன் கொடுக்கப்பட்ட சார்பு எழுதிக்கோ. F of x equal 3x minus 1ன்னு எழுதிட்டோம். ஓகே, கணம் என்ன கணம் கொடுக்குறா? ஏ. அப்போ இங்க வந்து எழுதி ஏ ரஃப் காலத்துல A equal 1 2 3 4 எழுதிட்டேன். B equal 2 5 8 11 14 எழுதிட்டேன். ஓகே, இப்போ ஏல இருக்கக்கூடிய எலிமெண்ட்ஸ் எடுத்து இந்த இதுல சப்ஸ்டிட் பண்ணுங்க. ஓகே, ஏல இருக்கக்கூடிய எலிமெண்ட்ஸ் எடுத்து இதுல சப்ஸ்டிட் பண்ணலாம். First f of 1, f of 1 equal to 3 into 1 minus 1 equal 3 ones are 3, 3 minus 1 equal to 2. நல்லா கவனிங்க, எஃப் ஆஃப் 1 சப்ஸ்டிட் பண்ணும்போது பியில் இருக்கக்கூடிய முதல் எலிமெண்ட்ஸ் கிடைச்சிருச்சு இல்லையா? ஓகே, அதே போல எஃப் ஆஃப் 2 எடுக்குங்க.
F equal to ஏல இருக்கக்கூடிய செகண்ட் எலிமெண்ட்டை எடுத்து இங்க சப்ஸ்டிட் பண்றோம். Equal 3 into 2 minus 1 equal to 6 minus 1 equal to 5. ரெண்டாவது B ல இருக்கக்கூடிய செகண்ட் எலிமெண்ட் கிடைச்சிடுச்சு பாருங்க. ஒன்னு சப்ஸ்டிட் பண்ணுங்க 2 கிடைக்குது, 2 சப்ஸ்டிட் பண்ணுங்க 5 கிடைக்குது. அடுத்து 3 சப்ஸ்டிட் பண்ணா 8 கண்டிப்பா கிடைக்கும். F of 3 equal 3 into 3 minus 1 equal to 9 equal to 9 minus 1 equal to 8 கிடைச்சிருச்சு பாருங்க. 3 சப்ஸ்டிட் பண்ணா இதுக்கு நேரா தேர்ட் எலிமெண்ட் ஏல இருக்கிற தேர்ட் எலிமெண்ட் 3 சப்ஸ்டிட் பண்றோம், கிடைச்சது 8. அதே போல f of 4 substitute பண்றேன். எதுல இந்த x இருக்கிறத சப்ஸ்டிட் பண்ணினா 3 into 4 minus 1 equal to 12 minus 1 equal to 11. Okay, அது பாருங்க 11 கிடைச்சிது. இதுல 4 எலிமெண்ட்ஸ் இருக்கு, இதுல பில 5 எலிமெண்ட்ஸ். இந்த 4 எலிமெண்ட்ஸ்க்கு ஈக்குவலா ஃபர்ஸ்ட் 1க்கு இது 2 3 4 இதான் கிடைச்சது. ஓகேங்களா? இப்படி எழுதி கண்டுபிடிச்சிடுங்க சொல்யூஷன். ஓகே, அடுத்தது by an arrow diagram. By an arrow diagram. இப்போ ஆரோ டயக்ராம் வரையணும். நல்லா கவனிச்சுங்க, ஆரோ டயக்ராம் வரையறோம். ஆரோ டயக்ராம் இந்த சார்பை வச்சுதான் நம்ம வரைய போறோம். ஓகே, இப்போ இது வந்து ஏ, இது வந்து பி, ஏ பின்னு ரெண்டு செட்டு உள்ள ஏ பி. இது ஏ செட்டுன்னு வச்சுக்கோ, இது பி செட்டுன்னு வச்சுக்கோ. ஏ செட்ல என்னென்ன இருக்கு நம்பர் பாருங்க, 1 2 3 4ன்னு இருக்கு ஏ செட்ல. பி செட்ல என்ன இருக்கு? 2 5 8 11 11. அடுத்தது என்ன இருக்கு? 14 இருக்கு இல்லையா? 14. ஓகே, இப்போ ஆரோ இது பண்ண போறோம் பாருங்க. எஃப் ஆஃப் 1க்கு என்ன வந்திருக்கு? 2. 1க்கு 1க்கு 2. அடுத்தது 2க்கு 5, 2க்கு 5. இந்த 3க்கு தேர்டுக்கு என்ன வந்திருக்கு? இப்ப 3க்கு 8, 3க்கு 8.
நல்லா டார்க் நல்லா அழகா போடுங்க. அடுத்தது 4க்கு 11, 4க்கு 11, இதெல்லாம் ஃபங்க்ஷன். ஓகே, என்ன சொல்லியிருக்காங்க இங்க வந்து f such that A gives B, f such that A gives, ஏவுல இருந்து B போறதுனால ஏன்றதை நம்ம எடுத்துக்கிட்டோம். ஏவுல இருந்து பிக்கு. இதுதான் அம்புக்குறி படம். That means arrow diagram. ஓகேங்களா? 1க்கு 2, 1 2 2 5 3 8 4 11. ஓகே ஓகே, அப்ப it is a function. Okay, அடுத்தது போலாங்களா? இப்போ டேபிள் ஃபார்ம்னு ஒரு அட்டவணை இதை போடுறதாங்க. ரெண்டு காலமா பிரிச்சுக்கிறோம். ஒன்னு எக்ஸ், இன்னொன்னு எஃப் ஆஃப் எக்ஸ். ஒன்னு எக்ஸ், இன்னொன்னு எஃப் ஆஃப் எக்ஸ். ஓகே, ஒன்னு எக்ஸ், ஒன்னு எஃப் ஆஃப் எக்ஸ். ஏ செட்ல எத்தனை இருக்கு? 4 எலிமெண்ட் இருக்குது இல்லையா? அப்போ 1 2 3 4. இப்போ ஏ செட் எலிமெண்ட் அது ஏ கிவ்ஸ் பி தானே சொன்னா, அப்போ 1 2 3 4ன்னு எழுதிட்டீங்க. 4ன்னு எழுதிக்கிட்டோம். இப்போ 1 கிவ்ஸ் என்ன ஆன்சர் வந்தது? இந்த ஆரோ டயக்ராம்ல பார்த்து கூட ஒண்ணுக்கு 2, 1க்கு 2. அடுத்தது ரெண்டுக்கு என்ன வந்தது? 5, 2க்கு 5, 3க்கு 8, 4க்கு 11. அவ்வளவுதாங்க டேபிள் ஃபார்ம். இதுதான் டேபிள் ஃபார்ம். அடுத்தது செட் ஆஃப் ஆர்டர் பேர் பார்க்க போறோம். Next set of order pair. இப்போ தேர்ட் பார்க்க போறோம். தேர்ட் என்ன கொடுக்குறா? Set of order pair. Set of order pairs நம்ம கண்டுபிடிக்க போறோம். நல்லா கவனிங்க. Set of order pair means ஜோடி ஜோடியா எழுதுது. ஜோடியா பேர் பேரா 1 2 1 2. அடுத்தது 2 5 கமா 2 5. அடுத்து என்ன இருக்கு? 3 8 3 8. அடுத்தது 4 11. இவ்வளவுதாங்க. இந்த டேபிள் ஃபார்மை பார்த்து நீங்க செட் ஆஃப் ஆர்டர் பேர் எழுதிடலாம் ஈஸியா. லாஸ்ட் கடைசியா என்ன ஒண்ணு இருக்கு? கிராபிக்கல் ஃபார்ம். என்னது? Graphical form.
ஹலோ, இப்போ கிராஃபிக்கல் ஃபார்ம் பார்க்க போகிறோம். ஃபோர்த்து, இப்போ பாயிண்ட் பாருங்கள். செட் ஆஃப் ஆர்டர்ட் பேரில் இருக்கக்கூடிய பாயிண்ட்டோ அல்லது டேபிள் ஃபார்மில் நம்ம இருக்கிற பாயிண்ட்டோ எதுனா எடுத்துக்கலாம். இப்போ செட் ஆஃப் 1, 2, 1, 2 இங்கே வைக்கிறோம். ஓகேவா? 1, 2. இப்போ 1, 2ன்னு இப்படி எழுதுங்க. அடுத்தது பாரு, 2, 5, 2, 5 இங்கே இருக்கேன். 2 இதானே 2 5, 2, 5ன்னு எழுதுகிறோம். அடுத்தது 3, 8, 3 8, 3, 8, 3, 8, 4, 11, 4 4, 11, 4, 11. இப்போ இந்த புள்ளிகளை குறிச்சிருக்கல, இந்த புள்ளிகளை அப்படியே இணைங்க. இந்த புள்ளிகளை அப்படியே இணைங்க. அவ்வளோதாங்க. இப்படி இணைச்சிட்டிங்கன்னா சரியாக போச்சு. அழகாக இது பண்ணுங்க. ஓகே, இதுதாங்க கிராஃபிக்கல் ஃபார்ம். இதுதான் கிராஃபிக்கல் ஃபார்ம். இங்கே ஸ்கேல் எழுதுறதுன்னா எழுதுங்க. ஸ்கேல் வந்து x axis 1 centimeter equal to 1 unit, y axis 1 centimeter equal to 1 யூனிட்னு எழுதுறோம். இந்த 1 2 3ன்னு எழுதுறோம் இல்லையா, அதுதான் 1 யூனிட்னு சொல்கிறோம். ஒவ்வொரு சென்டிமீட்டர் இதுக்கு இல்லை டிஸ்டன்ஸ் வந்து 1 சென்டிமீட்டர். இந்த 1 சென்டிமீட்டர் தான் 1 யூனிட். அடுத்தது இது ஒரு 1 யூனிட். அப்போ 1 2 3 4ன்றது எழுதுறது தான் இது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Ravi Kalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.